ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணம். இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான கடிதம் ஒன்று எழுதியிருக்காரு. இந்த கடிதத்தை படிக்கும்போது இப்போ நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து அது ஒத்து போகிற மாதிரி எனக்கு தோணுது, உங்களுக்கும் அப்படி தான் தோணும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த ஒரு உண்மையுமே வந்து புறக்கணிக்காமல் அப்படியே ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது நம்மளுக்கு வந்து பல நன்மைகளை தரும் அப்படிங்கிறது விவேகானந்தருடைய கூற்று. அதே தான் இந்த லெட்டரில் அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? பாம்பேலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வருடம் செப்டம்பர் இருபதாம் தேதி எழுதியிருக்காரு. யாருக்கு எழுதியிருக்காரு அப்படின்னாக்கா பண்டிட் சங்கர்லால் அப்படிங்கிறவருக்கு எழுதியிருக்காரு. சரி, என்ன எழுதியிருக்காருன்னு பார்க்கலாமா? அன்புள்ள பண்டிட்ஜி மகாராஜ், உங்கள் கடிதம் உரிய வேளையில் கிடைத்தது. தகுதியை மீறி ஏன் என்னை புகழ்கிறீர்கள் என்பது தெரியவில்லை. ஒருவரை தவிர நல்லவர் யாரும் இல்லை. அவர் கடவுள் என்றார் இயேசு. மற்றவர்கள் அனைவரும் அவரது கை கருவிகளே. அதாவது பரமண்டலத்தின் பிதாவிற்கே மகிமை. அதை தவிர உண்மை தகுதியுடைய பெரியவர்களுக்கு மகிமை உண்டு. ஆனால் என்னை போன்ற தகுதியற்றவனுக்கு பெருமை எதுவும் கிடையாது. கூலிக்கு ஏற்ற பணியாளன் அல்ல நான். அது மட்டுமின்றி ஒரு பக்கிரி எவ்வித புகழுக்கும் உரியவன் அல்ல. கடமையை செய்தான் என்பதற்காக மட்டும் நீங்கள் உங்கள் சேவகனை புகழ்வீர்களா? நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் நலம் என்று நம்புகிறேன். என்னை இவ்வளவு தூரம் அன்பு கூர்ந்து நினைவில் வைத்திருப்பதற்காக பண்டிட் சுந்தர்லால் அவர்களுக்கும் எனது பேராசிரியர் அவர்களுக்கும் எனது எல்லையில்லா நன்றி. இப்போது உங்களுக்கு வேறொன்று கூற வேண்டும். இந்துக்களின் மன அமைப்பு உள்ளதே, அது பொது உண்மைகளை கொண்டு தனி உண்மைகளை காணும் இயல்புடையதாகவே எப்போதும் இருந்து வந்துள்ளது. தனித்தனியான பல உண்மைகளை தொகுப்பதோ அவற்றை கொண்டு பொது உண்மைகளை அனுமானிப்பதோ அந்த மன அமைப்பில் இருந்ததில்லை. நமது தத்துவ தரிசனங்கள் அனைத்திலுமே ஏதோ ஒரு பொது கொள்கையை சரி என்று ஏற்றுக்கொண்டு அந்த ஆதாரத்தின் மீது மிக மிக நுணுக்கமான வாதங்கள் செய்யப்படுவதை காணலாம். ஒருவேளை அந்த ஆதார கொள்கை ஏற்றுக்கொள்ள முடியாத சிறுபிள்ளைத்தனமானதாக கூட இருக்கலாம். இந்த பொது கொள்கைகள் எவ்வளவு தூரம் உண்மை என்று யாரும் கேட்பதில்லை, ஆராய்வதும் இல்லை. எனவே சுதந்திரமான சிந்தனை நம் நாட்டில் இல்லை என்றே கூறிவிடலாம். எனவேதான் பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து பொதுமைப்படுத்துவதன் விளைவாக வரக்கூடிய விஞ்ஞான சாஸ்திரங்கள் நம்மிடையே அவ்வளவாக இல்லை. ஏன் இந்த நிலைமை? காரணங்கள் இரண்டு. நம் நாட்டின் தட்பவெட்ப நிலையில் காணப்படும் பயங்கர வெப்பம் நாம் செயல்படுவதை விட நம்மை ஓய்வு கொள்வதிலும் தியான சிந்தனையிலும் ஈடுபட வற்புறுத்துகிறது. இரண்டாவதாக, புரோகிதர்களான பிராமணர்கள் நாடு கடந்தோ கடல் கடந்தோ ஒருபோதும் வெளிநாடுகளுக்கு செல்லவில்லை. அப்படி சென்றவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் பெரும்பாலும் வியாபாரிகள். அவர்களோ புரோகிதர்களாலும் லாபம் ஒன்றிலேயே தாங்கள் கொண்டிருந்த ஆசையாலும் அறிவு வளர்ச்சியின் ஆற்றலை முழுவதும் பறிகொடுத்தவர்கள். எனவே அவர்களின் கவனத்திற்கு வந்த விஷயங்கள் மனித சமுதாயத்தின் அறிவு தொகுதிக்கு புதிய அறிவை சேர்ப்பதற்கு பதிலாக ஏற்கனவே இருந்த அறிவை தாழ்த்தவே செய்தன. ஏனெனில் அவர்கள் விஷயங்களை கவனித்த முறை மோசமாக இருந்தது. அவர்கள் தந்த தகவல்கள் மிகைப்படுத்தப்பட்டனவையாக இருந்தன. உண்மை வடிவமே தெரியாதவாறு திரிக்கப்பட்டவையாக இருந்தன.
எனவே நமது நாடு மீண்டும் உண்மையிலேயே ஒரு நாடாக திகழ வேண்டுமானால் நாம் பயணம் செய்தே ஆக வேண்டும். வெளிநாடுகளுக்கு போக வேண்டும். பிற நாடுகளில் சமுதாய எந்திரம் எவ்வாறு இயங்குகிறது என்பதை பார்க்க வேண்டும். பிற மக்களின் சிந்தனை போக்குடன் தங்குதடையின்றி வெளிப்படையாக தொடர்பு கொள்ள வேண்டும். அனைத்திற்கும் மேலாக பிறர் மீது கொடுங்கோன்மை செலுத்துவதை விட்டுவிட வேண்டும். என்ன படுமோசமான நிலைக்கு கொண்டு வரப்பட்டு விட்டோம். தோட்டி ஒருவன் தோட்டியாகவே நம் முன் வந்தால் பிளேக் நோயை விரட்டுவது போல் விரட்டப்படுகிறான். ஆனால் அவன் ஒரு பாதிரியிடம் சென்று சில பிரார்த்தனைகளை முணுமுணுத்து கொண்டு தலை மீது ஒரு கோப்பை நீரை ஊற்றிக்கொண்டு ஒரு கோட்டும், அது வெறும் நூலால் செய்யப்பட்டதானாலும் சரி, போட்டுக்கொண்டு வைதிக இந்து ஒருவனது அறையில் வருகிறான். அப்போது அவனுக்கு உடனே நாற்காலி தந்து அவனுடன் ஆர்வத்துடன் கைகுலுக்க மறுப்பதற்கு தைரியமுள்ள இந்து யாரும் உண்டென்று எனக்கு தோன்றவில்லை. விதி செய்த வேடிக்கையின் உச்சநிலையல்லவா இது? இங்கு வந்து பாருங்கள். இந்த பாதிரிகள் இங்கு தென்னாட்டில் என்ன செய்கிறார்கள் என்பதை பாருங்கள். தாழ்ந்த வகுப்பினரை லட்சக்கணக்கில் மதமாற்றம் செய்து வருகிறார்கள். பாரத நாட்டிலேயே புரோகிதர்களின் அட்டகாசம் உச்ச நிலையிலுள்ள திருவாங்கூரில் நிலத்தின் ஒவ்வொரு சிறு பகுதியும் பிராமணர்களுக்கே சொந்தமாக உள்ளது. அந்த திருவாங்கூரில் பெண்கள், அரச குடும்பத்தை சேர்ந்த பெண்களும் கூட பிராமணர்களுடன் வாழ்வதையே பெருமையாக கருதுகின்ற அந்த திருவாங்கூரில் ஏறத்தாழ காற்பங்கு மக்கள் கிறிஸ்தவர்கள் ஆகிவிட்டனர். நான் அவர்களை குறை கூற மாட்டேன். எந்த விஷயத்திலாவது அவர்களுக்கு சுய அதிகாரம் உள்ளதா? இறைவா, மனிதன் மனிதனுக்கு சகோதரனாக திகழும் நாள் என்றுதான் வருமோ? உங்கள் விவேகானந்தா அப்படின்னு எழுதியிருக்காரு. விவேகானந்தர் எப்போ சொல்லியிருக்காரு? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் இப்போவும் வந்து நிறைய மதமாற்றங்கள் நிகழுது. இதெல்லாம் எப்போ மாறும் அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு தான் தெரியும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்குவோம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.